வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெக மாநாட்டில் வந்து பவுன்சர்கள் வந்து தாக்கியதாக ஒரு இளைஞர் வந்து புகார் கொடுத்திருந்தாரு. அதன் பேர்ல விஜய் உட்பட பவுன்சர்கள் மேலையும் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. விஜய் மேல விழுந்த ஒரு முதல் வழக்காக இது பார்க்கப்படுது. இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த வழக்கினுடைய தன்மை எப்படி இருக்கும், காவல்துறை எப்படியெல்லாம் விசாரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு?
இப்போ முதல் வழக்குங்கிறது இது. இனிமேல் அவர் நிறைய அரசியல் வழக்குகள், அரசியல் சம்பந்தப்பட்ட வழக்குகள் சந்திக்க நேரிடும். ஆனா இது அரசியல் வழக்கு இல்லை. ஏன்னா அவருடைய மாநாட்டில் அவர் இருந்த அந்த தருணத்தில், இப்போ ஒரு மாநாட்டில் ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு, ஒரு அட்வர்ஸாக நடந்துருச்சு, அப்போ சம்மந்தப்பட்ட தலைவரோ அது ஆர்கனைசர்ஸோ இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதனுடைய தாக்கம் வேற மாதிரி. இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்தவரையில் விஜய் ஆர்கனைஸ் பண்ண ஒரு மாநாடு, விஜய் அங்கே இருக்காரு. விஜயின் கண் முன்னாலேயே விஜயால் கொண்டு வரப்பட்ட இவங்க பவுன்சர்லாம் நான் சொல்ல மாட்டேன், அடியாள் தான், யூனிஃபார்ம் போட்டு அடியாள் தான். ஏன்னா ஒரு டிக்கெட்டட் ஈவெண்ட்டு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு இன்டோர் ஈவெண்ட் நடக்குது, அங்கே வந்து டிக்கெட் வாங்கிட்டு தான் நீங்கள் உள்ளே போகணும். அந்த மாதிரி இடத்துல நீங்கள் உங்களுக்கு உகந்த ஒரு செக்யூரிட்டி செட்டப்பை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். இல்லை ஒரு கிளப்னா மெம்பர்ஷிப் பேஸ்டு, அங்கே வந்து நான் மெம்பர்ஸ் உள்ளே வர்றதை தடுப்பதற்காக சில நடைமுறைகளை நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். இது அப்படி கிடையாது. இது பொதுக்கூட்டம். பொதுக்கூட்டம் வந்து இது வந்து ஒரு பொது நிகழ்வு. இங்கே வந்து ஒரு பிரைவேட் ஒரு யூனிஃபார்ம் போட்ட அடியாட்களை வைத்துக்கொண்டு அவர்கள் பவுன்சர்னு சொல்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்களுக்கு சட்டப்பூர்வமாக எந்த அதிகாரமும் கிடையாது. ஓகே, ஸோ யூனிஃபார்ம் போட்டதுனாலேயோ நல்லா பயங்கர வலுவான ஆட்களாக இருக்கிறதுனாலையோ, இல்லை அவங்க வந்து ஏற்கனவே செலிபிரிட்டிஸ் கூட போய் பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட அந்த அனுபவத்தினாலேயோ அவர்களுக்கு எந்த சட்டப்பூர்வ அங்கீகாரம் கிடையாது.
சார், இப்ப விஜய்க்கு வந்து ஒய்பிரிவு பாதுகாப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த பவுன்சர்களை பாத்தீங்க அப்படின்னா இப்ப முறையான அனுமதி பெற்று தான் அவரோட பவுன்சர்களா இருக்கிறாங்க. இப்ப விஜய் எந்த இடத்துலயும் யாரையும் நீங்க வந்து தள்ளி விடுங்கன்னு சொல்ல கிடையாது. திடீர்னு ஒருத்தர் வர்றாரு, அவர் பயந்து போய் பாக்குறாரு. அதுக்கு பிறகு அந்த பவுன்சர்ஸ் வந்து அவங்கள தூக்கி எறிகிற மாதிரி தூக்கி எறிகிறாங்க. அவங்க இந்த பையன் வந்து கீழே விழுந்துடுறாரு. இப்ப விஜயே பதறி போய் பார்த்த மாதிரி தான் இருக்கு. இப்ப இந்த இடத்துல வந்து விஜய் மேல எப்படி குற்றச்சாட்டு இருக்குன்னு சொல்ல முடியும்?
ஏன்னா அது அவரோட ஈவெண்ட்டு. மதுரை கிழக்கு விஜய், மதுரை மேற்கு விஜய், திருப்பரங்குன்றம் விஜய் சொன்னார்ல, இங்க வந்து பார்வையாளர் விஜய், அந்த பணி செய்த பவுன்சர் அடியாள் விஜய், அப்புறம் சம்பந்தப்பட்ட பெர்ஃபார்மர் விஜய் தான். ஏன்னா விஜயால் விஜய்க்காக விஜய் சுற்றி இருக்கவர்கள் ஏற்பாடு செய்த ஒரு ஈவெண்ட். அங்கே அவர் கூட எங்கேயோ இல்லை, அவர் முன்ன கண்ணு முன்னாடி நடக்குது.
இல்ல, அவர் வந்து நீங்க ரேம்ப் மேல ஏறி வாங்க அப்படின்னு சொல்லல. திடீர்னு அவர் ஏறி வர்றாரு அந்த இளைஞர். அவங்க வந்து ஒரு பாதுகாப்பு கருதி தூக்கி எறிஞ்சிட்டாதான் சொன்னா நீதிமன்றம் ஏத்துக்குமா, இல்ல வந்து காவல்துறை ஏத்துக்குமா?
தவறுதான். அதாவது இந்த இளைஞர் செய்தது எந்த கட்டத்திலையும் ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. ஏன்னா ஒரு செலிபிரிட்டியோ ஒரு அரசியல் தலைவரோ இல்லை ஒரு நீதிபதி மாதிரி ஒரு கான்ஸ்டியூஷனல் பொசிஷனில் இருக்கவங்களுக்கோ ஏதாவது ஒரு இடையூறு இல்லை ஏதாவது ஒரு த்ரெட் இருக்குன்னு, த்ரெட் பெர்செப்ஷன் இருக்குன்னு நினைத்தால் சுடுறது கூட அனுமதி இருக்கு. ஆனால் அது வந்து யாருக்கு அவைலபிள்? யூனிஃபார்ம் போட்ட அரசு அதிகாரிகளுக்கு தான் ஒழிய.
இப்ப இவங்க எல்லாமே பிரைவேட் பவுன்சர்ஸ்.
இப்போ இவர் அடியாள்.
ஓகே
இப்போ அவருக்கு ஏற்கனவே ஒய்யோ இசட்டோ கொடுத்துருக்காங்க. அது சம்பந்தமா அவர் நடவடிக்கை தொடர்ந்து இந்நேரம் அவரை சுற்றி இருந்தவர்கள் போலீஸாக இருந்திருந்தால் அவர்கள் அவர் மேல ஒரு ஓப்பன் ஃபயர் பண்ணியிருந்தா கூட தவறாக கருத முடியாது. ஏன்னா எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை இசட் அந்த குரூப் ஒரு எம்ப்ளாயி, ஒரு இசட் குரூப் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு காவலாளி, எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை ப்ரொடெக்டியை எந்த ஒரு ஆபத்திலிருந்து காப்பாற்றணும். இது ஒரு எதிர்பாராத சைடுலேருந்து ஒரு தாக்குதல் நிகழ்ந்து நான் அதை தடுக்கிறேன். இந்த ப்ராசஸ் என்னோட பெர்செப்ஷன்ல அவர் சுட்டாதான் இவரை காப்பாற்ற முடியும்னு நான் சுட்டேன் அப்படிங்கிறது வந்து ஒரு போலீஸ் அதிகாரி, ஒரு சிஆர்பிஎஃப், சிஐஎஸ்எஃப், பிஎஸ்எஃப், யாரோ ஒரு பாராமிலிட்டரி ஃபோர்ஸ் ப்ரொடெக்டிங் விஜய் அவங்க பண்ணினால் அவர்கள் தூக்கி போட்டிருந்தா கூட அது வந்து தவறு கிடையாது. இது அப்படி கிடையாது. விஜய் எந்த காரணத்துக்காக YRZ+ அதிகாரிகளை உடன் வைத்துக் கொள்ளவில்லை என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த யூனிஃபார்ம் போட்டிருக்கிற அடியாட்கள் பண்ணது எந்த காலத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது விஜய் முன்னாடியே விஜய ஏற்பாட்டால், விஜயால் சம்பளம் கொடுக்கப்பட்டு விஜயால் ஏற்பாட்டால் நடந்த ஒரு விஷயங்கிறதுனால it's directly liable. இந்த அத்துமீறலுக்கு, இந்த ஒரு இளைஞர் மீதான தாக்குதலுக்கு அவர் உயிருக்கே ஆபத்து நேர்ந்திருக்கலாம். அதற்கு விஜய் பொறுப்பேற்க வேண்டும். அந்த வழக்கு வந்து சரியான
சார், இப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்த இளைஞரை பொறுத்தவரையில அதுல 2-3 கருத்துக்கள் இருக்குது. கம்ப்ளைண்ட் கொடுத்த இளைஞரை பார்த்தோம் அப்படின்னா அவரே கிடையாதுன்னு தவெக தரப்புல சொல்றாங்க. அதுக்கு பதிலாக இன்னொரு இளைஞர் சொல்றாரு, நான் தாங்க அந்த இடத்துல இருந்தது, மாத்தி சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. முரண்பட்ட கருத்துக்களை வந்து ரெண்டு பேர் மாறி மாறி சொல்ற மாதிரி தெரியுது. யார் அந்த சரியான இளைஞர் அப்படின்ற ஒரு தெளிவான தகவல்கள் இல்ல. இதனை வைத்து வந்து காவல்துறை வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. குறிப்பா வந்து 189(2), 296B, அதே மாதிரி 115(1). இப்ப இதுல பார்த்தோம் அப்படின்னா சட்டவிரோதமாக கூடுவது, திட்டுவது, தாக்குதல் நடத்துவது.
அன்லாஃபுல் அசம்பிளி, அப்புறம் வந்துட்டு தாக்குதல், அப்புறம் அப்சீன் லாங்குவேஜ். அவர் வந்து ஏதாவது சொல்லிட்டு தூக்கி போட்டிருக்கலாம். ஸோ அதுக்கு அப்சீன் லாங்குவேஜ் வருது. தூக்கி போட்டோம்னா அடிபட்டிருக்கலாம். அது வந்து இன்னொன்று. அன்லாஃபுல் அசம்பிளிங்கிறதுக்கு ஒரு டெஃபினேஷன் இவங்க இதுக்கு ஒரு இது கண்டுபிடிப்பாங்க. என்னன்னா இந்த பவுன்சர், சோ கால்டு பவுன்சர், அடியாட்கள் அவர்களை கொண்டு வந்தது என்ன பேசிஸ்ன்னு பார்ப்பாங்க. இப்போ இதில் நீங்க சொல்றீங்க இளைஞர்கள் இல்லைங்கிறாங்க, நான் தான் நீ தான். முதல் சட்டப்படி பார்த்தீங்கன்னா முதல் தகவல் அறிக்கை FIR அப்படிங்கிறது வந்து முதல் தகவல் தான். It sets criminal proceedings in motion, அதாவது குற்ற நடவடிக்கை துவக்கம். ஸோ அதுல வந்து ஒரு FIR போடுவாங்க. இதுல வந்துட்டு இது நான் இல்லை, இது அவன் இல்லை, இல்லை இது ஃபுல்லாவே கிராஃபிக்ஸ் சொல்லலாம்ல. இது வந்து பாகுபலி மாதிரி வச்சுட்டு இவங்க நடக்காத விஷயத்த நடந்த மாதிரி கிராஃபிக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லலாம்ல. இது எல்லாமே இது வந்து இனிமேல் விசாரணையில் தெரிய வரும். ஆனா அந்த விசாரணைக்கு அந்த அந்த சோகால் பவுன்சர்ஸ் அடியாட்கள் அவங்கள கூப்பிடுவாங்க, இந்த இளைஞரை கூப்பிடுவாங்க, நான் அந்த இளைஞர் இல்லை இன்னொரு தான் சொல்றாங்க, அவரையும் கூப்பிடுவாங்க, விஜயம் கூப்பிடுவாங்க. ஸோ அந்த விசாரணைக்கு அப்புறம் தான் இது வந்து இவரா அவரா இல்லை நடந்ததா நடக்கலையா எல்லாம் தெரியும்.
விஜயனுடைய அரசியல் வாழ்க்கையில அவருக்கு விழுந்த ஒரு முதல் வழக்கை இதை பாக்குறாங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல வந்து காவல்துறை எப்படியெல்லாம் விசாரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு, என்னென்ன மாதிரியான நெருக்கடிகள் வந்து விஜய்க்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு?
இது முதல் வழக்குங்கிறது ஒரு அரசியல்வாதிக்கு முதல் வழக்குங்கிறது என்னவா இருக்க முடியும்? ஒரு போராட்டம், தடையை மீறி போராட்டம், இல்லைன்னா அனுமதியை மீறி ஏதாவது முற்றுகை, ரோடு ரோக்கோ அப்படிதான் இருக்கும். நீங்க எல்லா வேட்பாளரோட நாமினேஷன் பார்த்தீங்கன்னா 40 கேஸும்பாங்க. ஸோ 40 கிரிமினல் வழக்குன்னா IPC BNSல தான் இருக்கும். ஆனால் அதுக்காக கிரிமினல் வழக்கு கிடையாது. ஏன்னா எல்லாமே அவங்களுடைய பொது அந்த அந்த பொது வாழ்க்கையில சில விஷயங்கள் தடையை மீறியோ அனுமதி இல்லாமலோ பண்ண வேண்டியது இருக்கும், அது பண்ணியிருப்பாங்க. ஒரு மறியல், ஒரு பேரணி. இது அப்படி கிடையாது. அதனால தான் சொல்றேன், இது முதல் வழக்கா இருக்கட்டும், இதுவே விஜய்க்கான கடைசி வழக்காகவும் இருக்கட்டும் நான் சொல்றேன். ஏன்னா இது வந்து அரசியல்வாதியாக அவர் மீது போடப்பட்ட வழக்கு இல்லை, இது கிரிமினல் வழக்கு. ஒரு இளைஞரின் வாழ்க்கை, இளைஞரின் உயிர் சம்பந்தப்பட்ட வழக்கு. அது விஜயால் ஏற்பாடு செய்யப்பட்ட அடியாட்கள் அவர் மீது நடத்திய தாக்குதல் சம்பந்தப்பட்ட வழக்கு. இது கிரிமினல் வழக்கு. இது வந்து விஜய் மீதான முதல் அரசியல் வழக்குன்னு பார்க்க கூடாது. அதனால இது முதல் வழக்கு மட்டும், இது கடைசி வழக்காக இருக்கட்டும். இதே மாதிரி தொடர்ந்து நடந்தால், இல்லை இதே மாதிரி ஏதோ ஒரு காட் ஃபர்பிட் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் இன்னும் நடந்து யாருக்கா உயிருக்கு அதை ஒரு இழப்பு ஏற்பட்டால் விஜய்க்கு நேரடி தொடர்பு அது வரும். இப்போ இதே ஒரு இந்த மாநாட்டில் ஒரு கொடிக்கம்பம் விழுந்ததா?
ஆமா, கார் மேல விழுந்துச்சு,
கொடிக்கம்பம் நடந்த கார் மேல விழுந்தது. கார் யாருக்கு சொந்தம்?
யாரோ ஒரு நபருக்கு சொந்தம், தொண்டருக்கு சொந்தம்
யாரோ ஒரு தொண்டருக்கு சொந்தம், இல்லை யாரோ ஒரு பணியாளுக்கு சொந்தம். ஒரு நடந்துட்டு இருக்கும்போது அது வந்து ஒரு ஒரு it's like industrial accident or genuine ஒரு ஆக்சிடென்ட். இப்போ அதுல விஜய் மேல வழக்கு போட்டிருக்காங்களா?
கிடையாது.
கிடையாது. ஏன்னா அதுல போட்டிருந்தால் கூட அது வந்து ரொம்ப ஃபார் ஃபெச்டு, ஒரு அரேஞ்ச் பண்ணும்போது, கொடி கட்டும் போது ஒரு நடக்கிற விஷயம், இல்ல இந்த மாதிரி பேனர் விழுகும்போது அதுக்கே கூட ஆக்சுவலி வழக்கு போடுறாங்க. இப்போ பேனர் வச்சு விழுந்ததான ஸ்ருதி கேஸ், எத்தனை பேர் மேல விளக்காச்சு எடப்பாடி பெரியல. ஸோ அந்த மாதிரி நடந்தா அது வேற கேட்டகரி. இது அப்படி கிடையாது. நீங்கள் கொண்டு வந்த ஆள் உங்கள் கண் முன்னாடியே உங்கள் தொண்டரை தூக்கி போடுறாரு. அவன் கீழே விழாம தொங்குனாலும் தப்பிச்சான். ஸோ இது வந்து கிரிமினல் அட்டாக், இது வந்து கிரிமினல் கேஸ். இதற்கு விஜயை கட்டாயம் விசாரிக்க கூப்பிடுவார்கள். இது அக்யூஸ்டா இல்லைன்னா கூட விட்னஸா கூப்பிடுவாங்க. நீங்க நேரடியா 2 அடிக்கு முன்னாடி நடந்திருக்கு, என்ன நடந்ததுன்னு கேட்க கூப்பிட மாட்டாங்களா? அப்ப இந்த மாதிரி சம்மன் வந்தால் போய்த்தான் ஆக வேண்டும். இதை வேணா நான் போக மாட்டேன்னு இப்ப சொல்றேன், போக மாட்டேன், எனக்கு வந்து போலீஸ் கூப்பிடுறாங்கன்னு விஜய் நாளைக்கு கோர்ட்டுக்கு போட்டும், கோர்ட்டு கண்டிப்போட சொல்லும், கோ அட்டன்ட்னு சொல்லும். ஏன்னா இது வந்து மற்ற அரசியல் வழக்கு கிடையாது, இது கிரிமினல் வழக்கு.
சார், இப்ப அந்த ராம்ப்ல அவர் நடக்கும்போதே பாத்தீங்கன்னா சில தொண்டர்கள் வந்து அவருடைய காலை புடிச்சு இழுக்கிறாங்க. நிறைய சம்பவங்கள் நடந்தது. ஒரு நொடி பொழுதுல நடக்கக்கூடிய சம்பவத்துக்கு எப்படி அவர் பொறுப்பாவார்?
சம்பவமே நொடிப்பொழுது நடக்கிறது தானே, எல்லாம் இவர் நடக்க சினிமா மாதிரி.
இல்ல நீங்க தூக்கி அடிச்சு வீசுங்க அப்படின்னு அவர் சொல்லலையே.
ஆமா, எல்லாம் அதாவது ஒரு அட்டாக், ஒரு விஜய் மீதான அட்டாக்கா இருக்கட்டும், அது விஜயோட ஆட்கள் மத்தவங்க மீது நடக்கிற அட்டாக், இது வந்து இவர் நடக்க சினிமா மாதிரி ஸ்கிரிப்டா எழுதி நடக்காது, அந்த ஸ்பாட் நடக்கிறது தான். அதுக்கு காரணம் என்ன? ஃபேன் பிட்டுன்னு நீங்க அந்த நல்ல மியூசிக் கான்செப்ட்ல வைக்கிற மாதிரி நீங்க ஒரு ரேம்ப் பண்றீங்க. ஓகே, அவ்வளவு நீளமான ரேம்ப், 500 அடி இருக்கும், 500 மீட்டராக இருக்கும், அவ்வளவு பெரிய ரேம்ப் பண்றீங்க.
ஆமா ஆமா,
ரெண்டு பக்கமும் உங்க தொண்டர்கள் இருக்க போறாங்க. சரி, இப்போ யாரு உங்களை அந்த தொண்டர்கள் வந்து பாதுகாக்க முடியும்? அந்த ரேம்பை போட்டுட்டு ஏன் கையை பிடிக்கிறான் காலை பிடிக்கிறான்னா எப்படி பிடிக்காம இருப்பான்? எந்த தலைவர் இல்லை எந்த ஒரு நடிகர், எந்த ஒரு செலிபிரிட்டி இந்த மாதிரி ரேம்ப் வச்சுட்டு என்னை தொடுறாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்? ஸோ இது வந்து பொதுக்கூட்டம்னா மேடை, அந்த மேடையை ஈஸியாக செக்யூர் பண்ணிடலாம். முன்னாடி ஒரு 20 அடிக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து கேமராமேன் இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து ரொம்ப விஐபிஸ் இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் உங்களுக்கும் அன்ரூலி ஃபேன்ஸ், இந்த ஃபேன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம். தொண்டர்களும் அது மாதிரி தான், தலைவர்களை பார்த்து எக்ஸைட் ஆகி மரத்து மேலேயே குதிச்சவங்களா இருக்காங்க. ஸோ அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு இடைவெளி கிடைக்கும். தென் நீங்கள் பேசும்போது அவங்க கேட்பாங்க, நீங்கள் பேசி என்ன வேணாலும் அவங்க என்தூஸ் பண்ணலாம். அவங்களுக்குள்ளேயே ஒரு ரேம்ப் போட்டு நடந்துட்டு என் காலை பிடிக்கிறாங்கன்னா எப்படி பண்ணாமல் இருப்பாங்க? ஸோ இதை தடுப்பதற்கு என்ன உங்களால் பண்ண? சரி, ரேம்ப் இருக்கு, ரேம்புக்கு இரண்டு பக்கமும் 20 அடி யாருமே இல்லாத ஒரு இடம் இருந்ததா?
கிடையாது.
இல்லை, ஃபேன் பிட்டு மாதிரியே இருக்கு, கை கெட்டுற தூரம் தான். ஸோ அவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி முதல் நாள்
தடுக்கிறதுக்கு கிரீஸ் எல்லாம் அப்ளை பண்ணாங்க, எதுவும் வேலைக்கு ஆகல.
அந்த மாதிரி ஒரு 100-200 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி ஒரு ஃபேனுக்கு விஜய் அவளை பக்கத்துல பார்க்கும் பொழுது அவர் மேல ஒரு ஈர்ப்புனால தான் வர்றான். அது கிரீஸா இது பண்ணும்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க மாடல் தவறு. ரெண்டாவது, அதை மீறி ஏறுற ஒருத்தனை தூக்கி போட்டது மிகப்பெரிய தவறு.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி விஜயை வந்து ஒரு விட்னஸா வந்து காவல்துறை கூப்பிட்டு விசாரிப்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அவரை வந்து ஒரு அக்யூஸ்டா விசாரிக்கலைன்னா கூட விட்னஸா விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்றீங்க சார். இப்ப அடுத்தடுத்து விஜய் வந்து ஒரு மாநாடு நடத்துறாரு அப்படின்னா என்னென்ன மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அவருக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு? ஏன்னா யூஸ்வலா வந்து ஒரு மாநாடு நடத்தும் போதே எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் கொடுக்குறாங்க அரசு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களா இருக்கிறாங்க தவெகவினர். இப்ப இந்த சம்பவத்திற்கு பிறகு என்னென்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் அவங்களுக்கு விதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு?
இப்போ இதுல யாரை பிளேம் பண்ண முடியும்? இப்போ யாரும் அவரும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்கல. சரி, ஒரு வெளியில நடக்கிற ஒரு மாநாட்டுக்கு, இன்டோர் இல்லை அவுட்டோர் மாநாட்டுக்கு சில ரூல்ஸ் இருக்கு. அது எந்த கட்சியா இருந்தாலும், ஏடிஎம்கே இருந்தாலும், பலமுறை ஆட்சியில் இருந்த ஏடிஎம்கே இருந்தாலும், டிஎம்கே இருந்தாலும், அந்த ஒரு அப்ளிகேஷன், எவ்வளோ பேர் வருவாங்க, எந்த இடத்துல நடத்த போகிறோம், எவ்வளோ பார்க்கிங் நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், ஆம்புலன்ஸு, தண்ணி, டைம், வர்ற பாதைகள், இது எல்லாத்தையும் கொடுக்கணும். அதை பேஸ் பண்ணி லோக்கல் போலீஸ் வந்து அசஸ் பண்ணுவாங்க. இது வந்து இந்த இடம் ஒத்துக்குவான், இந்த இடம் வந்து செக்யூரிட்டி த்ரெட் இருக்கா, மக்களுக்கு பிரச்சனை வருமா, அப்படி பல விஷயங்களை பார்த்து மாநாட்டுக்கு அனுமதி கொடுப்பாங்க, அனுமதி மறுப்பாங்க, இல்லை கண்டிஷன் போடுவாங்க. ஸோ அதை வந்து ஹராஸ்மெண்ட்னு சொல்லக்கூடாது. ஸோ இந்த விஷயத்தை அதெல்லாம் தாண்டி வந்தாச்சு. ஆனால் வந்ததுக்கப்புறம் உங்கள் மாடல், உங்களுடைய மாநாட்டு மாடல் என்ன? ரேம்ப்பு, நடுவில் ஒரு வாக் த்ரூ, அது வந்து நீங்கள் வந்து ஒரு மியூசிக் வீடியோ ரிலீஸ் பண்ணுறதுனாலையோ அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு வேளை ஒர்க் அவுட் ஆகலாம். இப்போ நீங்கள் அரசியல் தலைவர், ஒரு அரசியல் தலைவர் ஆனதுக்கப்புறம் இது வந்து it's gonna create a huge problem. ஏன்னா
அவங்க தான் சொல்றாங்க விஜய்க்கு எல்லா இடத்துலயுமே வந்து த்ரெட் இருக்கு, பிரச்சனை இருக்கு, பாதுகாப்பு கருதி தான் அவர் வந்து எந்த இடத்துக்குமே வராம இருக்கிறாரு அப்படின்னு நிறைய வந்து பேசுறாங்க. பட் ஆனா இந்த மாதிரி ஒரு ரேம்ப் வாக் வந்து பண்ணும்போது என்ன ஆகுது, ஒரு 500 மீட்டர் 600 மீட்டர் விஜய் நடந்து போறாரு. நீங்க சொன்ன மாதிரி வந்து ரொம்ப ஒரு கேப் எல்லாம் இல்ல, ரொம்ப நெருங்கி தான் இருக்கிறாரு அப்படின்னா நிச்சயமாக தொண்டர்கள் அவருடைய அந்த ஆசையை வெளிப்படுத்துவாங்க, அவரை தொட்டு பார்த்துடணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கத்தானே செய்யும் இல்லையா?
இப்போ அது மட்டும் கிடையாது. இப்போ நீங்கள் நம்ம ஒன் சைடு தான் பார்க்குறோம், விஜய் தொண்டர் ட்ரை பண்ணாரு, அவர் தூக்கி போட்டாங்கன்னு. நாளைக்கு இன்னொரு தொண்டரோ இல்லை வேற யாரோ கூட கையில ஒரு பாட்டில் எடுத்து எறிஞ்சா என்ன ஆகும்? விஜய் மேலேயோ இல்லை ஒரு அந்த யூனிஃபார்ம் போட்ட அடியாட்கள் மேலேயோ ஒரு கோபத்துல என்னடா இது இவர் பக்கத்திலே போக விட மாட்டேங்கிற, இவன் தான் காரணம்னு சொல்லி எரிஞ்சு என்ன பண்ணுவீங்க? அவங்களுக்கு என்ன சேஃப்டி? அதை விட மோசமானது விஜய் இந்த ஈவெண்ட்டில் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட ஒய் செக்யூரிட்டிக்கும் விஜய்க்கும் இடையில் இந்த யூனிஃபார்ம் போட்ட ஆட்கள் நிற்கிறாங்க.
Illegal private bouncers, illegal அடியாட்கள்.
bouncers.
அடியாட்கள் cannot take a place of police. So police அந்த மாதிரி இடம் கொடுத்தது தவறு. விஜய் அவங்க நிர்பந்தப்படுத்தியது அதை விட தவறு. இது வந்து security failure from many sides. ஏன்னா ஒரு அரசாங்கம் ஒருத்தருக்கு த்ரெட் அசஸ்மெண்ட்டை வந்து ப்ராப்பராக பண்ணி இவருக்கு வந்து ஒரு பர்டிகுலர் கேட்டகரி ஆஃப் செக்யூரிட்டி வேணும்னு நினைச்சாங்கன்னா அதுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு. அவங்க அனலைஸ் பண்ணதுக்கு உள்ள காஸ்ட் இருக்கு. அவங்க கொடுத்துருக்க போலீஸ் வெஹிக்கிள்ஸ், வெப்பன்ஸ் எல்லாத்துக்கும் அரசாங்கம் செலவழிக்குது. அவங்களையே பக்கத்துல வர விடாம இடையில வந்து இந்த பவுன்சர் நின்றுட்டு நாங்க ப்ரொடெக்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு, தென் அதையும் தாண்டி இந்த மாதிரி ஒரு அட்டாக் பண்ணாங்கன்னா இதுக்கு வந்து விஜய் முழுக்க முழுக்க பொறுப்பேற்றுக்கொள்ளணும்.
சார், இப்ப விஜயனுடைய இந்த இரண்டாவது மாநில மாநாட்டுல மிகப்பெரிய அளவு கூட்டம் கூடினது அப்படின்னு என்னதான் வந்து பெருமையா பாராட்டி பேசினாலும், இப்ப அங்க வந்து ஒரு 3 பேர்கிட்ட இறந்து போயிருக்காங்க அந்த ஹீட் வேவ்னால. 102 டிகிரி இருந்தது அன்னைக்கு. ஸோ இப்போ அடுத்து அவர் ஏதாவது மாநாடு நடத்தினார் அப்படின்னா கூடுதலாக நீங்க வந்து கூடாரம் அமைச்சு மாநாடு நடத்துங்க அப்படின்னு கண்டிஷன் போடுறது கூட வாய்ப்பு இருக்கா?
நம்ம we are journalist, நமக்கு தெரியும். இதை விட பல மடங்கு பெரிய மாநாடுலாம் நம்மளே பார்த்துருக்கோம். மாநாடு மட்டும் கிடையாது, பல நிகழ்வுகள், நல்ல நிகழ்வாக இருக்கட்டும், இல்லை மரணங்கள், இல்லை பெரிய பெரிய தலைவர்களின் ஒரு போராட்டம், அதில் இதை விட பல மடங்கு வந்ததெல்லாம் இருக்குது. உயிரிழப்பும் ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்போ இதில் இன்னொரு கல்பெட்டு யாருன்னு சொல்கிறேன், நீதிமன்றம் தான். நீதிமன்றத்துக்கு உடனே தூக்கிட்டு போகிறாங்க. இப்பெல்லாம் ஏதாவது கண்டிஷன் போட்டாலே நீங்கள் இந்த இடத்துக்கு வண்டி அலோவ் பண்ண முடியாது இந்த பர்டிகுலர் ரூட்டில், இல்லை நீங்கள் 10 மணிக்கு மேலே மீட்டிங் வைக்க முடியாது அப்படி சொன்னாலே உடனே தூக்கிட்டு போயிடுறாங்க. அரசாங்கம் எங்களை ஹராஸ் பண்ணுறாங்க, எங்களை அனுமதி மறுக்கிறாங்க அப்படின்னு. ஸோ நீதிமன்றம் அங்கே உட்காந்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியாது. அந்த மாவட்ட போலீஸ் அதிகாரி கேட்டால் தெரியும். அந்த மாநாடு முடிகிற வரைக்கும் விஜயோ அவரை சார்ந்தவரை விட அதிகமாக அந்த மாவட்ட காவல் அதிகாரி கஷ்டப்பட்டிருப்பாரு. அவர் மொபைலைஸ் பண்ணணும், எல்லாரும் போய் சேர்ந்துட்டாங்களான்னு பார்க்கணும், சேஃப்டி பார்க்கணும், மற்ற பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் பார்க்கணும், ஆக்சிடென்ட் இல்லாமல் பார்க்கணும். ஸோ ஏதாவது நடந்தால் அதுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும், இந்த மாதிரி. ஸோ இதில் வந்து நீதிமன்றங்கள் அன்னெசரியாக தலையிட்டு நீ வந்து நடத்து அப்படின்னு சொல்லி கண்டிஷன் கொடுத்துட்றாங்க. ஆனால் அந்த கண்டிஷனை ஃபாலோ பண்ணுறாங்களா, இல்லை வயலேட் பண்ண என்ன கண்டிஷன், என்ன பனிஷ்மெண்ட்? ஸோ இந்த முறை நான் கொடுத்த கண்டிஷன் மீறப்பட்டுள்ளது, ஆனால் அடுத்த முறை உனக்கு கிடையாதுன்னு சொல்ல நீதிமன்றத்துக்கு உறுதி உள்ளதா? இல்லை. ஸோ நீதிமன்றங்கள் இனி அந்த ஸ்டாண்ட் எடுக்கணும். யாராவது பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கேட்டு வந்தால், எனக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது, நீதிமன்றம் தான் கொடுக்கணும்னு வந்தால் அந்த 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 கொடுக்கும் அந்த அனுமதிக்கு நீதிமன்றம் தான் பொறுப்பு. ஸோ நீதிமன்றம் அந்த பொறுப்பை உணர்ந்து அதுக்கு தகுந்த கண்டிஷன்ஸை பண்ணணும். நீ வந்து பீக் சம்மர்ல ஒரு மீட்டிங் நடத்துறீங்க, எவ்வளோ பேருக்கு தண்ணி வசதி ரெடி பண்ணியிருக்கீங்க? இல்லை நீங்கள் வந்து ஊரை விட்டு ஒரு 50 கிலோமீட்டர் தள்ளி வச்சிருக்கீங்க, அங்கே எப்படி வருவாங்க, ரோடு எப்படி இருக்குது, டிராஃபிக் எப்படி இருக்குது? ஸோ நீங்கள் வந்து 1 லட்சம் பேருக்கு அனுமதி கேட்டிருக்கீங்க, 3 லட்சம் பேர் வந்து என்ன பண்ணுவீங்க? 1 லட்சத்துக்கு 1,10,000 பேர், 1,10,000 கூட ஒத்துக்கலாம், 1.5 லட்சம் கூட ஒத்துக்கலாம். நீங்கள் சொன்ன ஒரு 3 மடங்கு வந்தா ஸோ அதுக்கு நீ என்ன பொறுப்பு? நீதிமன்றம் அந்த ஆர்கனைசர்ஸ் மீது கேள்வி கணைகளை தொடுக்க வேண்டும்.
சார், இப்ப பிணையில் வெளிவர முடியாத அளவுக்கு அந்த வழக்கு அப்படின்றது விஜய் உட்பட பவுன்சர்கள் மேல போட்டிருக்கிறாங்க. இப்ப விஜய் வந்து நீதிமன்றத்தை நாடி இந்த வழக்கு அப்படின்றது அரசியல் உள்நோக்கத்தோட போடப்பட்ட ஒரு வழக்கு, நான் வந்து யாரையும் அடிக்க சொல்லலை, இல்ல அப்படி ஏதாவது ஒண்ணு சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், நீதிமன்றம் வந்து இந்த வழக்கை எப்படி ஹேண்டில்?
ஆக்சுவலி இது பெயிலபிள் அஃபென்ஸ், இது வந்து 3 வருஷத்துக்கு உள்ளதுதான். அவங்க போட்டுன்னு தான் சொல்றேன். விஜயும் விஜய் சார்ந்தவர்களும் இந்த வழக்கை கொண்டு நீதிமன்றத்துக்கு போக வேண்டும். அப்பதான் நீதிமன்றத்துக்கு புரியும், நம்ம கொடுத்த அனுமதி மீறப்பட்டுள்ளது, ஆனா நம்ம என்ன பண்ண போறோம், என்னால் இந்த மாநாடு நடந்துள்ளது, என்னால் அதனால் அந்த நிகழ்வு நடந்துள்ளது, அதற்கு நான் என்ன வகையில் பரிகாரம் செய்வேன், நீதிமன்றம் நீதிபதிகளும் தங்களை தானே கேட்டுக்கொள்வார்கள். ஒன்று. நம்பர் 2, அந்த வழக்குல அதெல்லாம் பரவாயில்ல, இது அரசியல் சம்பந்தப்பட்ட வழக்குன்னு சொல்லி குவாஷ் பண்ணினா அது இன்னும் அதே மாதிரி பல தொண்டர்களை தூக்கி பந்தாடுவதற்கு கொடுக்கப்படும் ஒரு கிரீன் சிக்னல். அப்படி பண்ண வாய்ப்பே இல்லை. அவங்க கேட்பாங்க, யார் இது தொண்டை, இவங்கிறான் அவங்கிறான், who is the real person கேட்பாங்க. தென் அவன் தூக்கி போட்டது யாரு? ஓகே, ஒரு யூனிஃபார்ம் போட்ட அடியாள். ஸோ யூனிஃபார்ம் போட்ட அடியாளுக்கு பின்னாடி ஒருத்தன்றது அவர் யாரு? அவர் போலீஸ் அதிகாரி. ஸோ ஒரு ப்ரொடெக்டட் பர்சனுக்கும் அந்த ப்ரொடெக்ஷனையே டியூட்டியாக கொடுக்கப்பட்டிருக்கும் அந்த போலீஸ் அதிகாரிக்கும் இடையில் இந்த யூனிஃபார்ம் போட்ட அடியாளுக்கு என்ன வேலை? விஜயோடைய அனுமதி இல்லாமல், விஜயோட வற்புறுத்தல் இல்லாமல் அந்த மாதிரி ஒரு ஆள் விஜய் கூட நிற்க முடியுமா? ஓகே, விஜய் கண் முன்னாடியே நடந்த ஒரு இன்சிடென்ட், அந்த இடத்துல விஜயோட ரியாக்ஷன் என்ன? ஒரு அதிர்ச்சி காட்டுறாரு, அப்புறம் கடந்து போயிடுறாரு. அந்த இடத்துல ஏன் இருந்து அந்த தொண்டருக்கு ஏதாவது நடந்துச்சான்னு கேட்டுக்கலாம்ல. ஸோ அந்த இடத்துல விஜய் வந்து தன்னுடைய அந்த பக்குவத்தையும் தன்னுடைய அந்த கன்சர்ன், தன்னுடைய அந்த அவனுடைய சொல்றாரு, மாநாடு முடிஞ்சோன்னு எல்லாம் வீட்டுக்கு போங்க, நல்லா போய் சேருங்கன்னு சொல்லு, அப்படி ஒரு ஒரு சொல்லலையே, ஏற்கனவே சொல்லுவாங்க, பல பேர் சொல்லுவாங்க, இவர் போன மாநாடு சொன்னாரு, நீங்களாம் வீட்டுக்கு போய் சேர்ற வரைக்கும் தூங்க மாட்டேன்னு.
இந்த மாநாட்டுல சொல்லல அவர்.
இந்த அளவு கண்ணு முன்னாடியே ஒன்று நடந்தது, ஒண்ணுமே பண்ணல. ஸோ அதை வந்து நீதிமன்றம் பார்க்கும். உன் கண்ணு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்துக்கு கண்டனம், அந்த இடத்த கண்டனம் தெரிவிக்கவில்லை, அதை நடத்தின அந்த யூனிஃபார்ம் போட்ட அடியாளை நீ வந்து கண்டிக்கலை, அந்த பையனை கீழே இருந்த பையனை என்னன்னு கேட்கல, இப்போ வந்து அந்த வழக்கு மட்டும் தவறுன்னு எப்படிங்க வரீங்கன்னு கேட்பாங்க. இன்ஃபேக்ட் இந்த வழக்கு என்னை பொறுத்தவரை விஜயோ விஜய் தரப்பினோ நீதிமன்றத்துக்கு கொண்டு போக வேண்டும். அப்பதான் நீதிமன்றத்துக்கும் அவர்கள் செய்த தவறு தெரியும்.
Thank you sir.
வணக்கம், நன்றி.